அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Vallalar Vaithiyam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் நம்ம பார்க்க போகிறது வள்ளல் பெருமான் அருளிய காயக்கற்பு மூலிகைகளில் முக்கிய மூலிகையான Thuthuvalai. Thuthuvalai என்றும் சொல்லுவாங்க, தூதுளை அப்படி என்றும் சொல்லுவாங்க. வள்ளல் பெருமான் எந்த அளவுக்கு கரிசலாங்கண்ணி மூலிகையை பற்றி பேசியிருக்காரோ அந்த அளவுக்கு வந்து தூதுவளையை பற்றியும் பேசுகிறார். தான் அருளிய உபதேச பகுதியில் பெருமான் குறிப்பிடுறாரு, அற்புதமான காயக்கற்பு மூலிகையில் ஒன்றான Thuthuvalai என்னென்ன பலன் தருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கபத்தை அரிக்கும், கவனத்தை உண்டு பண்ணும், கரணத்தை ஓயச் செய்யும். அதாவது கபம் என்ற சளி, கபம், தொண்டையில் இருக்கக்கூடிய கபம் எல்லாத்தையும் அரிக்கும், கவனத்தை உண்டு பண்ணும், கரணம் என்ற மனதை ஓயச் செய்யும் என்று சொல்றாங்க. இப்பேற்பட்ட அந்த Thuthuvalai மூலிகையை நம்ம காய வைத்து முள் நரம்பு பகுதிகளை நீக்கி அதை சூரணமாக செய்து வைத்து நம்ம அதை கசாயம் அருந்தி சாப்பிடலாம். அடுத்து Thuthuvalai துவையல், அடுத்து Thuthuvalai கடையல், இது போன்ற வகையில் எந்த வகையிலாவது தூதுவளையை சிறிது சிறிதாக தான் சேர்க்கணும். காரணம், இது உஷ்ணமான Mooligai. அதனால் சிறிது சிறிது வாரத்துக்கு ஒரு முறை இரண்டு முறை நம்ம இந்த காயக்கற்பமான Thuthuvalai மூலிகையை சேர்த்துட்டு வந்தோம்னா நம்ம ஆன்மீக பயணத்திற்கு மிகவும் உதவியாக இருக்கும். இந்த மூலிகையினுடைய பயன் மறுபடியும் சொல்கிறேன், கபத்தை அரிக்கும், கவனத்தை உண்டு பண்ணும், கரணத்தை ஓயச் செய்யக்கூடிய இந்த மூலிகையை மாமிச உணவை நிரந்தரமாக தவிர்த்து பத்தியத்தோட இந்த மூலிகை அனைவரும் எடுத்து வரலாம். நன்றி, வணக்கம்.